60வது திருப்பாடல். இதுவும் பாராயணம் செய்யத்தக்க அழகான திருப்பாடல். தன் குறையை கூறக்கூடிய பாடல். மனிதன் தன் குறையை அறிந்துவிட்டால் திருந்துவான். அடுத்தவர் குறையை சொன்னால் அவனும் வருந்துவான், அடுத்தவர்களும் வருந்துவார்கள். தன் குறையை தானே சொல்லக்கூடிய பாடல். அருணகிரிநாதருக்கா இந்த குறை? அதெல்லாம் கிடையாது. நம்முடைய குறைகளை அந்த புண்ணியவான் கருணையினாலே தன்மேலே ஏற்றிக் கொண்டார். முருகனை நினைந்த அவர் முருகனை நினையாத நம்முடைய குறைகளை தன்மீது ஏற்றிக்கொண்டு பாடிய பாடல். சிந்திக்கிலேன் நின்று சேவிக்கிலேன் தண்டை சிற்றடியை வந்திக்கிலேன் ஒன்றும் வாழ்த்துகிலேன் மயில் வாகனனை சந்திக்கிலேன் பொய்யை நிந்திக்கிலேன் உண்மை சாதிக்கிலேன் புந்திக்கிலேசமும் காயக்கிலேசமும் போக்குதற்கே. ரெண்டு வகையான துன்பங்கள். ஒன்று புந்திக்கிலேசம். புந்திக்கிலேசம்னா மனசுனால உண்டாகக்கூடிய துன்பம். பயம், திகைப்பு, வருத்தம், இதெல்லாம் மனசுனால உண்டாகக்கூடிய துன்பம். இன்னும் ஒண்ணு காயக்கிலேசம், உடம்புனால வர்ற துன்பம். வெட்டு.